தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காரைக்குடி கிளை மற்றும் சிவகங்கை மாவட்ட அரசு தலைமை பொது மருத்துவமனை ரத்த வங்கி இணைந்து நடத்திய பத்தொன்பதாம் ஆண்டு மாபெரும் ரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்திய சுதந்திர திருநாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காரைக்குடி கிளை மற்றும் சிவகங்கை மாவட்ட அரசு தலைமை பொது மருத்துவமனை ரத்த வங்கி இணைந்து நடத்திய பத்தொன்பதாம் ஆண்டு மாபெரும் ரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் முகமது இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற முகாமில் மாவட்ட செயலாளர் அப்துல் சித்திக் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் முகமது ஹனீபா முன்னிலை வகித்தார். இந்த ரத்த தான முகாமை புருணை மண்டல தலைவர் மின்னத்துல்லா தொடங்கி வைத்தார். மாவட்ட அரசு தலைமை பொது மருத்துவமனை மருத்துவ அதிகாரி மருத்துவர் மணிமாறன் தலைமையிலான மருத்துவ குழு முழு ஒத்துழைப்புடன் எழுபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட யூனிட்டுகள் பெறப்பட்டது. முகாமில் இளைஞர்கள் பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். முகாமினை காரைக்குடி கிளை நிர்வாகிகள் நாசர், சாதிக், ஹிபீப், பாரூக், சாதிக் பாட்சா, அன்வர், இம்ரான், அம்ஜத் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இறுதியாக கிளை மருத்துவ சேவை அணி செயலாளர் சலீம் நன்றி கூறினார்.